மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வருது இல்லையா? ஸோ தமிழகத்தில் எந்த மாதிரி கூட்டணி வைக்கிறாங்க, இங்கே அரசியல் கட்சிகளுக்கு யாருக்கு சாதகம் பாதகம், எத்தனை சீட்டு, இதை பற்றி நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணலாமே அப்படின்னு தான் ஒரு பேசணும். சரி, முதல்ல அப்படியே ஒரு ஒரு கட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று கூட வீடியோலாம் எடுத்தீங்களே.
நம்ம வந்து இந்த எலெக்ஷன் தொடர்பாக பல இன்டர்வியூஸ்லாம் எடுத்திருக்கோம். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக சைடு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சைடு நம்ம பார்க்கும்போது எடப்பாடி கூட எந்த கட்சியும் இல்லாத சூழல் தான் இப்போ வரைக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அது மாதிரியான சூழல் தான் இருந்தது.
ம்
ஆனால் இப்போ வருகிற செய்திகள்லாம் தேமுதிகவும் பாமகவும் எப்படியாவது அதிமுக சைடு தான் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பாமகவும் தேமுதிகவும் அங்கே போனால் அது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இவங்க ஓட்டு தான் அவங்களுக்கு விழுமே தவிர பாமகவினுடைய தனித்தன்மையோ தேமுக தேமுதிகவினுடைய தனித்தன்மையோ இல்லாமல் போயிடும்.
ம்
ஆனால் இந்த சைடு இருக்கும்போது ஒரு பெட்டர் ஃபைட்டாக இருக்கும்.
ஆ
இப்போ பாமகவும் தேமுதிகவும் எடப்பாடியோடு சேர்ந் சேரு சேர்ந்தால் அது வந்து திமுகவுக்கு ஒரு ஒரு ஃபைட்டாக தான் இருக்கும்.
ம் இப்போ அதாவது இப்போ தேசிய கட்சிகளோட கூட்டணியில் இருந்த பாஜக முடிச்சுக்கிட்டாங்க அதிமுக. ஆனால் திமுக காங்கிரஸோட கூட்டணி அவங்க சேஃப் ஆயிட்டாங்க.
அதுவே ஒரு முக்கியமான ஸ்டாண்டு தானேங்க. இப்போ என்ன, இப்போது எல்லாருமே பேசினது என்னன்னா, பாஜக வந்து அதிமுக கூட இருக்கிறதுனால தான் அதிமுக வந்து ஓட்டை வந்து இழக்குது.
ம்
இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு அவங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வந்து பாஜக அவங்களோட இருக்கிறது தான் முக்கியமான காரணம்.
ஆமாம்
ஆனால் இப்போது எடப்பாடியை வந்து சிறுபான்மையினரை டார்கெட் பண்ணி தான் போகிறாரு.
ஆமாம். இப்போ அந்த முஸ்லீம் மாநாட்டில் கூட போய் பேசியிருக்காரு.
நீ இப்போ அந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசினார் எடப்பாடி அவர்கள்.
ஆ ஆ
தொடர்ந்து பேசுறதுமே என்னென்னா, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி திமுக.
ம்
அதை வந்து தொடர்ந்து எல்லாத்துலேயும் அவர் பேசுறதுக்கான காரணம்னா காரணம் என்னென்னா, எப்படியாவது சிறுபான்மையினர் ஓட்டை நம்ம பக்கம் திருப்பணுன்ற நோக்கத்தில் தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு.
இப்போ அது ஓட்டு. இப்போ நம்ம இங்கே எலெக்ஷனை பார்த்து இப்போ திமுகவை சார்ந்து தான் காங்கிரஸை கூட்டணி வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் அதிமுகவை சார்ந்து தான் பாஜக இருந்தது இங்கே ஸ்டேட்டில். இப்போ பாஜக தனிச்சு விட்டாங்க. இப்போ DMK almost safe, I mean seat பிரிக்கிறதுல ஒரு ரெண்டு பங்கீடுகளில் தான் பிரச்சனை வரப்போது, அவங்க சேஃபாக இருக்காங்க. ஆனால் அந்த அதிமுகன்னு கட்சி எடுக்கும்போது ஆல்ரெடி நம்ம காலத்தில் இந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் வந்து பெரிய கட்சியாக இருந்தது சுக்குநூறாக போயிருச்சு இல்லையா? இந்த தேர்தலில் இப்போ OPS வேறு போயிட்டார்ல, OPS போயிட்டார். இப்போ அவர் வந்து அதிமுகவை மீட்டெடுப்பேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, இன்னும் பேசிக்கிட்டே தான் இருக்காரு. இது பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவர் நீங்கள் எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. நான் வந்து அப்போது ஃபேஸ்புக்கெலாம் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு மறுநாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது ஃபேஸ்புக்கெல்லாம் தர்ம யுத்தம் தர்ம யுத்தம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம்.
நான் கூட ஃபயர்லாம் வந்துட்டேன். பரவாயில்ல, இவ்வளோ பேருக்கு மத்தியில் OPS வந்து ஒரு தைரியமாக பேசுகிறாரு, ஜெயலலிதா மரணத்திலிருந்து மரணத்தில் இருக்கிற உண்மையெல்லாம் நம்ம வெளியே வரோம் அப்படின்ற தோட்டம்லாம் இருந்தது. அது வந்து கடைசியில் என்னவா முடிஞ்சது? எடப்பாடியோட சமரசமான சூழல் தான் இருந்தது, சசிகலாவோடையும் சமரசமான சூழல் தான் இருந்தது. இப்போது அவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், எல்லாருக்குமே தெரியும் OPS தான் அடுத்த முதலமைச்சர் ஆவாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து சிறைக்கு போன போதும் அவர்கள் பதவி இருந்த போதும் OPS கிட்ட தான் அந்த இதை கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் சசிகலா வந்து அது எதுக்காக அந்த முடிவு எடுத்தாங்கன்றது அது அவங்களுக்கு தான் அது தெரியும். அது வேறு வேறு காரணங்கள் இருக்கலாம். எடப்பாடி கிட்ட அந்த இது கொடுக்கும்போது மறுபடியும் ஒரு கிளாஷ் ஆகுது.
ம்
இப்போது சசிகலாவுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் ஆகும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜ சசிகலா அவங்க வந்து நானூறு கோடி கொடுத்து, கிட்டத்தட்ட நானூற்றம்பது கோடி கொடுத்து ஃபைன் கட்டி ஃபைன் கட்டி அந்த போயஸ் கார்டனில் இருக்கிற அந்த வீட்டை வந்து மீட்கிறாங்க.
வீடு ஆமாம், வெயிட்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நானூறு கோடிக்கு மேலே ஃபைன் கட்டி அந்த வீட்டை மீட்க தெரிஞ்ச அவங்களுக்கு இன்னும் ஒரு நானூறு கோடி போட்டு பல எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அந்த ஆட்சியை வந்து கலைச்சிருக்கலாம், அல்லது எடப்பாடிக்கு பல நெருக்கடிகளை கொடுத்துருக்கலாம்.
ம் ஆ
ஏன்னா க நம்ம இந்தியா லெவலில் பாருங்கள், பாஜக பண்ணுற பாலிடிக்ஸ் என்னவா இருக்குது, பல இடத்துல வந்து ஆட்சியை கவிழ்க்கிறாங்க.
ஆ
நீங்கள் வந்து அவங்க ஜெயிக்கவே முடியாது அப்படின்றப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கிற இப்போ மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேவே எடுத்து வந்து ஆட்சி அப்படிங்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு அவங்க வலு இருக்கிறப்போ பாஜகவுமே சசிகலா கிட்ட சொல்லியிருக்கலாம், இது மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். அப்போது அது சசிகலா அந்த வேலையை பண்ண வாய்ப்பு இருந்தும் அவங்க பண்ணியிருந்தா கூட எடப்பாடியை வந்து பல பேர் அங்கே நம்பி தான் அவர் கூட இருந்திருக்காங்க.
ஆ
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பல பேருக்கு வந்து இப்போ ஜெயலலிதா இரு ஜெயலலிதா இருந்தாங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம், எடப்பாடியை எப்படி நம்பி நம்ம இருக்கிறது, இதில் போனாவது நமக்கு காசாவது வரும் அப்படின்றத கூட போயிருக்கலாம்.
ம்
ஆனால் அவர் அந்த கிட்டத்தட்ட அந்த நான்கு வருடத்தை வந்து அந்த யார் எம்எல்ஏவும் வெளியே போகாமல் ஓபிஎஸ்க்கு, இப்போ நீ ஓபிஎஸ்ஸை நம்பி போனாலாம் என்ன ஆனாங்க?
ஆ காணாமல் போயிட்டாங்களே.
எதுவுமே கிடையாது. நீ வந்து ஒன்றுமே இல்லை, OPS மட்டும்தான் தெரிகிறாரு. பக்கத்தில் அவன் ப்ரெஸ் மீட்டுக்கு மட்டும் அவங்க வந்து மூஞ்சியை காட்டிட்டு போகலாம், மற்றபடி அவங்கள ஜெயிக்கலாம் வாய்ப்பு கிடையாது.
அதிமுக வந்து அடுத்த ஒரு முகமாக அவர் வந்து ஒரு மாறி இப்போ அதிமுக தொண்டர்கள் மனநிலை எப்படி இருந்ததுன்னா ஜெயலலிதா இருந்தாங்க. அதற்கப்புறம் வந்து தலைமை எங்கே போவோம் அங்கே போவோம் இரட்டை தலைமைன்னு சண்டை இருக்கும்பொழுது இப்போ இந்த தேர்தலில் இப்போ அவர் நிற்கும் பொழுது அதிமுகவோட முகமாக அவர் மாறிட்டார் இல்லையா? இப்போ ஆனால் OPS எதிர்த்து ஃபைட் பண்ணார். அப்படின்னு சண்டைலாம் நடந்தப்போ கூட நீங்கள் வந்தால் கூட ஏற்றுக்கிறேன், ஐ மீன் மறுபடியும் க
இல்லை, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ அந்த இது இருக்குல்ல, அந்த நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி இல்லை அறிவித்த உடனே என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து சும்மா எலெக்ஷன் டைமில் மீண்டும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்ற சூழல் இருந்தது.
ஆ
எல்லாருமே அதை பேசினாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கான சூழலே இல்லை. இப்போ பாஜக தலைமையில் தனி கூட்டணி அப்படின்றது தான் போயிட்டுருக்கு.
ம் இப்போ அதிமுகங்கும் போது தனியாக அவங்க தனித்து நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. ஆனால் இந்த நேரத்தில் கூட மொத கூட்டணிக்காக வந்து தேமுதிக அண்ட் பாமக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. சப்போஸ் அது பேச்சுவார்த்தை நட ஏன்னா அங்கே பாஜகவும் அவர்கள் அதே சமயம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, தேமுதிக ராஜ்யசபா சீட்லாம் கேட்குறாங்க போது பாஜகவோட அவங்க போயிட்டாங்க அப்படின்னா இவர் எப்படி இந்த சின்ன சின்ன கட்சிகள் கூட சேர்த்துட்டு அதுவும் அதிமுக சிம்பிள்லேயே நிற்கணும் அப்படிலாம் பேசுகிறாங்களா? ஏன்னா அது ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக அதிமுக சிம்பிளோட நின்று தன்னுடைய பெரும்பான்மையை காட்டணும்னு நினைக்கிறாரா எடப்பாடி?
மேக்ஸ் இப்போ புரட்சி பாரதம் வந்து அந்த கட்சியில் தான் இருக்குது.
ம் ஆமாம்.
இப்போ அவர் வந்து கேவி குப்பம் எம்எல்ஏவாக இருக்கார். ஆனால் அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் தான் நின்று ஜெயிச்சிருக்காரு.
ஆ
சேலத்தில் வந்து வன்னியர்கள் ஓட்டு வாங்கணும்னா எடப்பாடிக்கு பாமக வந்து கூட இருந்து தான் ஆகணும்.
புரியுது.
ஆனால் நீங்கள் பாமக வந்து எப்பவுமே என்னென்னா ஒரு கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து கூட்டணி அறிவிக்கவே மாட்டாங்க.
ஆமாம், இப்போ கூட சொன்னார் இந்த இப்போ விஜயமன்
நீங்கள் எல்லா எலெக்ஷன்லுமே எடுத்து பாருங்கள், எல்லா எலெக்ஷன்லுமே பாமக வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் தான் போகிறோம், ரெண்டு பக்கமே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கும், இதில் சேர போகிறாரு அதில் போக போகிறாரு அப்படின்ற மாதிரி மாறி மாறி இருந்துகிட்டே இருக்கும். கடைசி நேரத்தில் தான் போய் சேருவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதும் அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அன்புமணியே அன்புமணியே நம்ம எடுத்துக்கலாம். பல இடங்கள்ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த வாரமே எடப்பாடியை திட்டி பேச ஆரம்பிச்சிருவாரு.
OPS சைடு இப்போ நம்ம முத சொல்லும்போது சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, EPS வந்து அவர் ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, அதிமுகவோட முகமாக ஐ மீன் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிற நம்பிக்கைக்குரிய முகமாக வரும்போது அவர் தனித்து தான் நிற்க போறாருங்கிற தெளிவாயிருச்சு. கூட்டணியில் கட்சி வராங்களா. OPS அவர் எதிர்த்துக்கிட்டு போனார். ஐ மீன் நீங்கள் மன்னிப்பு கேட்டு வர ஒரு கட்டம் டைம் கொடுத்தாங்க, ஆனால் அவர் வரல. அதுக்கப்புறம் நிறைய இன்னும் பல வேலை பண்ணும்போது இப்போ ஒரு எதிரியாகவே மாறிட்டாங்க இல்லையா. இபிஎஸ்க்கு விசஸ் OPS அப்படின்னு ஒரு, ஏன்னா OPS தெரிந்த ஒரு முகம்தான், அந்த ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகுமா? அந்த கிளாஸ் வாய்ப்பு இருக்கா? கொஞ்சமா சுத்தமாக
அது வாய்ப்பே இல்லைங்க. இப்போது எம்எல்ஏ வச்சு தான் இப்போ முடிவு பண்ணுறது.
ஆ
இப்போ அவரு கூட எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, இவரு கூட எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, அது ஒன்று தான்.
என்ன
கட்சி சமூகத்தில் என்ன நடக்குதெல்லாம் விட்டுருங்க, நீதிமன்றம் என்ன சொல்லுது?
விட்டுருங்க.
இப்போ உங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் வந்து போடலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்ற லெட்டர் பேடில் வச்சு அவர் போடலாம். ஆனால் அவர் கரை வேட்டியே கரை வேஷ்டியே கட்டக்கூடாதுன்னு தானே ஜெயக்குமார்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அது ஒரு சேவை இல்லைல்ல அவருக்கு.
எப்படியும் ஆக மொத்தம் ஜெயலலிதாவின் முகத்தை வைத்து OPS பிரச்சாரம் ஒரு ஒரு ஓட்டுகளை பிரித்து அதை பாஜக கொடுத்து ஒரு எலெக்ஷன் டைமில் ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவார். மற்றபடி அது ஒரு பெருசாலாம் ஒரு இம்பாக்டை கிரியேட். அப்போ டேரெக்டாக அந்த முறை வந்து திமுக விசஸ் அதிமுகவில் இங்கே ஸ்டாலின் விசஸ் எடப்பாடி அப்படி ஒரு தேர்தலாகவே அதை பார்க்கலாம்.
அப்படிதான் இருக்கும் அது.
ஏன்னா நம்ம கூட்டணி கட்சியில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. திமுக ஸ்டாலின் விசஸ் எடப்பாடிங்க வரும்போது திமுக இப்போ கரண்ட்ல ஆட்சியில் இருக்காங்க, எவ்வளோ வாங்க போகிறாங்க, இங்கே வந்து எடப்பாடி தன்னுடைய பெரும்பான்மை எப்படி நிரூபிக்க போறாரு, அதுதான் கிளாஷாக இருக்கும்.
நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, எடப்பாடி கூட பாஜகவோ இல்லை ஓபிஎஸ்ஓ சசிகலா இவங்க எல்லாம் சேர்ந்து இருந்தால் திமுகவுக்கு ஈஸியான ஒரு வெற்றியாக தான் இருக்கும் சேர்ந்து இருந்திருந்தா.
ஆ ஆ சேர்ந்து இருந்திருந்தா
ஏன்னா பல எதிர்ப்புகள் அவங்க இருக்குது, யாரை நம்புறதுனே தெரியாதுல்ல.
ஆ
இவங்க எலெக்ஷன் டைமில் இவங்க ஒன்று குடிப்பானுங்க, அதுக்கப்புறமா பிரிஞ்சிருவாங்கன்னா தொண்டர்களுக்கு ஒரு அவங்களுக்கும் ஒரு சுயமரியாதை இருக்குது, அவங்களுக்கும் ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் இருக்கும்ல, அதை வச்சு தான் அவங்க முடிவு பண்ணாங்க. இப்போது இந்த சைடு பாஜக இல்லாமல் எடப்பாடி இருப்பது வந்து ஓரளவுக்கு ஓட்டு வந்து இதுவாக தான் வாய்ப்பு இருக்குது.
பிரிக்கும் பிரிக்கும். அதாவது அவங்க சேர்ந்துருந்தா தான் ஆப்போனண்ட்டை வீக்காக இருந்தாங்க. இப்போ தனியாக இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு நல்ல கிளாஷ் இருக்குது அப்படிங்கும்போது தான் அது போயிட்டுருக்கு. இப்போ மொத்தம் இந்த ஓட்டை பிரி ஐ மீன் சீட்லாம் கேட்டு பிரிச்சுட்டு இருக்காங்க, பாமகவா தேமுதிகன்னு எப்படி பிரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் நம்ம மீண்டும் திமுக விசஸ் அதிமுக அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கிளாஷாக தான் பார்க்கலாம் இல்லையா. ஸோ என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, ஏன்னா இவங்க ஒரு கூட்டணி இப்போ முடிஞ்சிருச்சு, இவங்க என்ன தொகுதி பங்கீடு பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அங்கே அவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து நம்ம இன்னொரு நாள் பேசுவோம் ப்ரோ. ஏன்னா இப்போ எதுக்காக கட்டினா அதான் இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சட்டமன்ற தேர்தல் மாதிரி ஒரு நேரடி எதிர்ப்பாக தானே இங்கே இருக்குது ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ளே. அதனால தான் அதை பற்றி பேசணும். வர நாட்களில் அந்த தொகுதி பங்கீடு குறித்தெல்லாம் நம்ம நிறைய பேசுவோம். ஸோ அதுதான் எப்படி இந்த சீசன் முழுக்கவே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அப்பப்போ நடக்கிற விஷயங்களை பேசலாம்னு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காம பதிவிடுங்க.